Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக கூட்டணி உடைய போவதாக மத்திய இணையமைச்சர் LMurugan அவர்கள் இன்றைக்கு காலை கொடுத்த பேட்டி பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
அச்சும் அந்த போற போக்குல சொல்லிட்டு போற ஒரு விஷயத்தான் அது. சந்தடி சாக்கில் கந்தப்பிடி தூவுறதுன்ற மாதிரி திமுக கூட்டணி உடையும் அப்படின்னம்னா அந்த உடையிற கூட்டணியிலேருந்து எந்த கூட்டணிக்கு போவாங்க? இந்த ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல. இப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் நிலைமை என்ன? ஆளுங்கட்சியினுடைய அந்த கூட்டணி அரசியல்ன்றது வலிமையா இருக்குது. எதிர்கட்சியான அதிமுக தலைமையிலான கூட்டணி பலவீனமா இருக்குது. இதுதான் நிதர்சனம். அதை உணர்ந்தவர் தான் எடப்பாடி. அதனால தான் அவர் சொல்றாரு, நான் ஒரு மெகா கூட்டணி அமைப்பேன்னு சொல்லிட்டு மற்ற கட்சிகள் எல்லாம் எதிர்பார்க்கிறாரு. குறிப்பா விஜய் அவர் எதிர்பார்க்கிறார். விஜயும் பாமகவையும் அவர் எதிர்பார்க்கிறார். இதுதான் உண்மை. இந்த கூட்டணிலேருந்து உடச்சிக்கிட்டு ஒரு கூட்டணிலேருந்து இன்னொரு கூட்டணிக்கு மாறணும் அப்படின்னோம்னா அங்க அந்த வின்னிங்கான வின்னிங் பாசிபிலிட்டி அது எவ்வளவு இருக்கும்? அந்த பாசிபிலிட்டியால பிஜேபியால தர முடியுமா? நாங்க பேசுறோம் அப்படின்னு அதான் சொல்றாரு நயினார் நாகேந்திரன் கூட சொல்றாரு, எங்களோட பேசிட்டு இருக்கிறாங்க, நாங்க பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. உங்களோட யாராவது பேசுவாங்களா? உங்க கட்சியால ஒரு நாலு சீட்ல நின்று ஜெயிக்க முடியுமா? உங்களோட எப்படி இன்னொரு கட்சி வந்து பேசும்? அதிமுகவோட பேசுது அப்படின்னோம்னா அதிமுக அறுபது இடத்துல நிக்குது, அதிமுக சப்போர்ட்டோட நான் பத்து இடத்துல நிக்கிறேன்னா நான் அஞ்சு இடத்துல ஜெயிப்பேன், ஆறு இடத்துல ஜெயிப்பேன். அதிமுக அறுபது இடத்துல இருந்துன்னா அவன் கூட்டணி கட்சி ஆறு இடத்துல ஜெயிக்கும் தானே, அது வேற. உங்களால எப்படி அந்த பாசிபிலிட்டியே உங்ககிட்ட? உங்களுடைய கடைசி ஸ்ட்ரென்த் என்னது? கூட்டணி இல்லாத நீங்க நின்னது அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு உள்ளாட்சி தேர்தல், இவ்வளவுதான் உங்களுக்கு ஸ்ட்ரென்த். இதை தாண்டி ஒன்றும் கிடையாது. அதனால அந்த கூட்டணியிலேருந்து இதாண்ட வருவாங்க அப்படின்றது வந்துட்டு உள்ளபடி அது ஒரு ரேஸ் ரேர் ரிமோட்டஸ்ட் பாசிபிலிட்டி. அது இவங்களோட நெகோசியேட் பண்றாங்கன்றது. ஏன்னா இப்போ விடுதலை சிறுத்தைகள் போக மாட்டாங்க பிஜேபி இருக்கிற கூட்டணியில், ஏன்னா பாசிசம். ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் போக முடியாது, காங்கிரஸ் கட்சிக்கு வாய்ப்பு இல்லை, தமிழக முஸ்லீம் முன்னேற்ற கழகம் போகாது. மிச்சம் இருக்கிறது யாரு?
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனித மனிதநேய மக்கள் கட்சி.
முஸ்லீம் லீக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சி. மனிதநேய மக்கள் கட்சி தான் போக மாட்டாங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த பக்கம் போக தலைவச்சே படுக்க மாட்டாங்க. அவங்களும் ஆன்டி பிஜேபி தான். விட்டா மறுமலர்ச்சி திமுக. மறுமலர்ச்சி திமுகவை எப்படி இவங்க வந்துட்டு ப்ரோ பிஜேபியா பாக்குறாங்க? அவங்க அந்த இடத்துக்கு தான் வராங்க. அவங்களுடைய குழப்பம் ஏற்படுத்தணும் அப்படின்றதுடைய சூழ்ச்சி அதுதான். மறுமலர்ச்சி திமுகவுக்கு இந்த இது மாநிலங்களவை தரல உடனே அப்படின்ட்டு அவங்க மாநிலங்களவை தர்றதை தவிர்க்கிறதுக்காகத்தான் வந்துட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, எடுத்த உடனே துரை வைகோ நிற்க வச்சு ஜெயிக்க வச்சிடுறாங்க. முடிஞ்சு போயிடுது அவங்களுடைய இது. வைகோ அண்ணன் செட் டு ரிட்டையர், இதுக்கு மேலே அவரால் செயல்பட முடியாது அப்படின்றதுனால முடிஞ்சு போச்சு. அவங்களே கணேஷ் கணேசமூர்த்தியை விட்டு கொடுத்துட்டாங்க. இவ்வளவுதான், ரெண்டு சீட்டு தான் அண்ணா மதிமுகவுக்கு, அது ரெண்டும் முடிஞ்சு போயிடுச்சு. இப்போதைக்கு துரை வைகோ எம்பி, இவ்வளவுதான். அதனால அவரு வைகோ அண்ணன் இந்தாண்ட போயிட்டு அந்த சூசைடை பண்ணிக்கவே மாட்டார். ஸோ இப்போ இவங்க விடுறது என்னன்னா வெறும் கதை.
தவிர வேற எதுவும் முடியாது.
ம் இல்ல பேசிக்கிட்டு இருக்கோம், அந்த ஒரு கட்சி எங்களோட பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. வைகோ அவர்களுக்கு கொஞ்ச நாளா அதிருப்தி இல்லைனாலும் துரை வைகோவுக்கு இருக்கு, அவர் தான் கொஞ்சம் சில முயற்சிகள் எடுக்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் பேச
இல்லைங்க. இப்போ துரை வைகோக்கு வந்துட்டு இப்போ போன தேர்தல் அவர் எம்பி ஆனாரு. அவர் பாஜகவோட அந்த கூட்டணியில போயிருந்தாருன்னா என்ன ஆயிருப்பது? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். துரை வைகோவுக்கு வந்துட்டு இவங்க கிட்ட ஒரு அதிருப்தி இருக்குதுன்னு எப்படி சொல்ல முடியும்? நான் கேட்குறேன். இப்போ துரை வைகோ ஒரு தனித்த அடையாளம் கேட்டாரு, அப்புறம் ஒரு வத்திப்பட்டி சின்னத்தில் போட்டிக்கிட்டாங்க, ஜெயிச்சிட்டாரு. திமுக முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்தாலும் ஜெயிச்சாரு. ரெண்டு ஜெயிக்க முடியுமா? ஜெயிச்சிட்டாங்க. ரெண்டாவது, மறுமலர்ச்சி திமுகவினுடைய தனித்த ஸ்ட்ரென்த் அப்படின்றது பொலிட்டிக்கலா அன்னைக்கு என்ன இருக்கு? இது வரைக்கும் கடந்த பத்தாண்டு காலத்துல நீங்க வந்துட்டு ஒரு ஆன்டி பிஜேபியா காட்டு போஸ்ட் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் அப்போ இவங்க அலைன்ஸ்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு பிஜேபிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க நேற்று வரைக்கும், வைகோ பேசுறது வரைக்கும். ஸோ அந்த பாசிபிலிட்டின்றது கிடையாது. எந்த அடிப்படையில் ஒரு நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றது அப்படின்னா சும்மா அதை போட்டு வைப்போம் அப்படின்றத தவிர வேற அடிப்படையே இல்லை. கெஸ் ஒர்க், அவ்வளோதான்.
திமுக கூட்டணியில அதிருப்தின்றது இருக்குதானே?
அதிருப்தி இருக்கத்தான் செய்யுங்க, கூட்டணி தானே அது. இப்போ பி சண்முகம் நேற்று சொன்னாரு, நாங்கள் நிறைய இடத்த கேட்போன்ட்டு. அது உண்மைதான். அது அந்த அந்த குறை வந்துட்டு விடுதலை சிறுத்தைகளுக்கு கூட இருக்குது. கூடுதலாக இடம் வேணும், வெறும் ஆறு சீட்டு தானே, இவ்வளோ பெரிய கட்சியாக இருந்துக்கிட்டு அப்படின்றது இருக்கு. அது என்ன பண்ணுவாங்க அவங்க? திமுக கிட்ட கேட்பாங்க, திமுகவும் அகாமடேட் பண்ண பார்க்கும், ஆறுன்றது எட்டாக்க பார்க்கும். இதை விட ரொம்ப முக்கியம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு என்னன்னா, அவங்க விரும்புகிற தொகுதியை திமுக விட்டு தரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு குறை என்னன்னா, நம்மளுக்கு இடம் தான் தராங்களே ஒழிய நாங்கள் ஜெயிக்கிற இடத்த வந்துட்டு திமுக எப்போதுமே எங்களுக்கு தந்ததில்லை அப்படின்ற ஒரு குறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் உண்டு. போன முறை ஆறு இடத்துல நின்று கூட அவங்க ரெண்டு இடத்துல தான் ஜெயிச்சாங்க, நாலு இடத்துல தோக்குறாங்க. ஆறு இடத்துல போட்டியிட்ட சிறுத்தைகள் வந்து நாலு இடத்துல ஜெயிக்கிறாங்க, ரெண்டு பொது தொகுதி. அதையும் கவனிக்கணும் அந்த கட்சி. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பாசிபிலிட்டின்றது ஒன்று இருக்குல்ல, எவ்வளோ இடம்ன்றதும் எவ்வளோ வின்னிங் அப்படின்றதும் ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அதான் இவர் சொல்றாரு, அதிக இடம் கேட்குறாங்க, அவங்க கூட்டணி தான் நீடிப்போம், ஆனால் அதிக இடம் எதிர்பார்க்கிறோம் அப்படின்றாங்க. அது இயல்பான ஒன்று. ஏன்னா ஒரு கட்சியில வந்துட்டு பார்த்தீங்கன்னா எமர்ஜ் ஆகக்கூடிய தலைவர்கள் எல்லாம் அவங்க அடையாளப்படுத்தி ஆகணும், எம்பியாவோ எம்எல்ஏவோ. ரெண்டாவது, கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வரேன், விடுதலை சிறுத்தைகள் இவங்க மூணு பேருமே பாருங்க, நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டுடைய பிரச்சனையை ரொம்ப பவர்ஃபுல்லா ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சுப்பராயன் பேசுன பேச்சு எப்படி பேசினார் அவரு, ரொம்ப முக்கியமானது. என்ன பண்ணீங்க, ஜிஎஸ்டி மூலமா என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசின பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா லேண்ட்மார்க். அப்படியேப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சியை வந்துட்டு இங்க வளர்றது அப்படின்றது தமிழ்நாட்டோட நலனுக்கு உகந்தது அப்படின்றது ஸ்டாலினுக்கு புரிஞ்ச ஒரு விஷயம்தான். போன முறை நூத்தி எண்பத்தி எட்டு இடத்துல நின்று இருக்குப்பா திமுக. இந்த முறை அதில் வந்துட்டு ஒரு ஒரு அஞ்சு சீட்டை விட்டு கொடுத்துட்டாங்கனாலே இதை செட்டில் பண்ணுவாங்க. அவங்க காங்கிரஸ் கிட்ட இருந்து ஒரு ரெண்டு சீட்டை விட்டு கொடுக்க சொல்லலாம், சொல்லிட்டு இவங்களெல்லாம் அகாமடேட் பண்ணலாம், அது அவங்களால முடியும். இப்படி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வருவாரே தவிர ஸ்டாலின் யாரையும் விட்டு தர மாட்டார். இது எழுதி வச்சுங்க இது. ஸோ அது நடக்கக்கூடிய விடயத்தை நான் சொல்ல வரேன். வெளில போக மாட்டார் வைகோ அண்ணன், வெளில போக மாட்டார்.
தேர்தல் வரைக்கும் கூட்டணி தொடரும்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப காலமா கூட்டணி செட் ஆகுது.
அதாவதுங்க தேர்தல் அதாவது ஒன்னே ஒண்ணுதாங்க, திமுகவுக்கு எதிரான அதிருப்தி அப்படின்றது கடுமையா இது இருக்கு, இது தேர்தல் முடிவை மாத்தும் அப்படின்னும் போது ஒரு நல்ல அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் தவிர திமுக கூட்டணியில இருந்துட்டு ஒவ்வொரு கட்சியும் வெளில போவார்.
தேர்தல் நேரத்துல கடைசி நேரத்துல பிரிஞ்ச சில கூட்டணிகளை நம்ம பார்த்தோம்.
இன்னொரு ஒரு சின்ன கட்சிகள் வரலாமே ஒழிய எந்த கட்சியும் வெளில போவார்.
திமுக கூட்டணி உடைக்க பாஜக தீவிரமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது.
எங்க அது கூட பண்ணலைன்னா அப்புறம் பாஜகன்ற கட்சி அது பாஜக இல்ல, அது என்னன்றது நீங்க நல்லா பாருங்க.
அசிங்கம்.
பாஜகவினுடைய அரசியலை எங்கேருந்து பார்க்கணும்னா நம்மளுக்கு தெரியும், பாஜகவினுடைய ஸ்ட்ரென்த் ஒரு அஞ்சாறு பர்சன்ட் ஓட்டு, சரி எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சுக்கோ, சும்மா ஃபார் எக்ஸாம்பிள் உத்தேசமா வச்சுக்கிறோம், ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் அதிமுகவுடைய ஓட்டு அவங்களுடைய தேர்தல் முடிவுகளை வச்சு முப்பது பர்சன்ட், அவங்க இன்னொரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டை தேத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முப்பத்தஞ்சு பர்சன்ட் அப்படி வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாட்டாளி முயற்சியை சேர்த்து இவிஎம் வச்சு வேலை செய்யலாம்ல. எனக்கு தெரியும் இவிஎம்ல பத்து பர்சன்ட் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணி காலி பண்ணலாம். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் அவ்வளவு பெரிய அளவுல அவங்க லீட்ல ஈடுபடலை, பட்டாங்க, ஆனா அவ்வளவு பெருசா பண்ணல. ஸோ பாஜகவினுடைய கணக்கு வந்துட்டு தன்னுடைய பலத்தை நம்பி இல்லை, அதை அமைக்கக்கூடிய அரசியல் கூட்டணியை நம்பிதான். இதை எடப்பாடி நான் சொல்றேன் உறுதியா நம்புறாரு. நம்மளுக்கு நம்மள ஆட்சியில உட்கார வைப்பாரு அமித்ஷா அப்படின்றதுல எடப்பாடி உறுதியாக இருக்கிறார். ஸோ பொருந்தா கூட்டணி, எதிர்பாராத கூட்டணி, திணிக்கப்பட்ட கூட்டணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் இஷ்டப்பட்ட கூட்டணி தான் அது. அதனால அப்ப அதுதான் பிஜேபியினுடைய ஸ்ட்ரென்த். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னோம்னா, அவங்களுக்கு ரெண்டு பர்சன்ட் நீங்க எடப்பாடியை பார்த்து அமித்ஷா சொன்னது என்னது? அகாமடேட் தம். யார? சசிகலாவை உள்ள வச்சுக்கோ, ஏன் வெளில விடுற? வெளியில ஏத்தனதே இவங்க தான், ஆனா ஒரு சூழல் வரும்போது உள்ள வச்சுக்கோ. இதுதான் அமித்ஷானுடைய பாலிடிக்ஸ். அவங்க தமிழ்நாட்டை வந்துட்டு கைக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அமித்ஷா என்ன தமிழ் தமிழ்நாட்டை பத்தி பேசினாரு ஒரிசால, மோடி என்ன தமிழ்நாட்டை பத்தி பேசினாரு அப்படின்றதெல்லாம் வேற கதை. அதெல்லாம் தேர்தலில் எதிரொலிக்க போகுது, அது வேற கதை. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு நம்ம கைக்குள்ள வரணும்.
தமிழ்நாடு கைக்குள்ள வந்துச்சு அப்படின்னோம்னா தான் இந்துத்துவானுடைய உண்மையான வெற்றின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னோம்னா ஒரு அசைன்மெண்ட் இது வந்துட்டு அவருக்கு ஒரு திட்டம், அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு இது. எதையோ ஜெயிச்சிட்டார், நாங்கள் அதான் சொல்றாரு பாருங்க, மராட்டியம் ஜெயிச்சோம், ஹரியானா ஜெயிச்சோம், இதெல்லாம் தோ தோத்து போன இடம் பாஜகவுக்கு, எல்லாம் ஜெயிச்சோம். தமிழ்நாடு தான் அடுத்தது, பீகார், தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாடு அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக புரிய வைக்கிறாங்க, எதையும் செய்வாங்க. இதுக்காக இங்கே வந்துட்டு என்ன விதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எப்படிலாம் எதை வேணாலும் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தேவை தமிழ்நாட்டில் கேப்சர் பண்ணணும் பவரை, அவ்வளவுதான். அது எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும். ஸோ உங்களுக்கு தேவை என்ன, சொலைய விஜய் கிடைச்சாரு அப்படின்னா போதும், அந்த பர்சன்டேஜ் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு வந்துடலாம். அதான் அவங்க பார்க்குறாங்க. அடுத்தபடியாக பாமக, அதனால தான் விடாத குருமூர்த்தியை விட்டு எல்லாத்தையும் செட் பண்ணி கட் பண்ணி கொண்டு வர்றது, இதுக்கு தான் அவங்க பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பாமக என்ன ஆகுது அப்படின்றதெல்லாம் வேற கதை. ஆனால் அசம்பிளியை பொறுத்த வரைக்கும் அந்த நாலு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு அவங்களுக்கு கன்சாலிடேட்டட் வந்துடும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ இதாங்க, அதுதான் எடப்பாடி கணக்கு. அதனால தான் ஒரு மெகா கூட்டணி மெகா கூட்டணி அப்படி. ஏன்னா இப்போ இருக்கிற கூட்டணி வச்சு அவர் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அவர் மெயினாக என்னன்னா விஜய் வெளில விட்டுறக்கூடாது. யாருக்கு? இவங்க ரெண்டு பேருக்குமே. முதல்ல அது எடப்பாடி பழனிசாமியோட நோக்கமாக மட்டும்தான் இருந்தது. இப்போ பாஜகனுடைய நோக்கம் விஜய் விட்டுறக்கூடாது. விஜய்க்கு என்னன்னா இது சர்வைவல் பாலிடிக்ஸ். இந்த பாலிடிக்ஸ்ல அவர் வந்துட்டு ஒரு மதிப்போட அவர் வெளில வரணும், ஓரளவுக்கு வெற்றியோட. அது பத்து எம்எல்ஏவா இருக்கலாம், அஞ்சு எம்எல்ஏவா இருக்கலாம், அது வேற. ஆனா அதுவே பெரிய வெற்றி தான். வந்துட்டார் நாளை நின்று. அதனால தான் அவர் என்ன பண்றாரு, திமுகவுக்கும் தமாக தவெகவுக்கும் தான் போட்டின்றாரு அவரு. ஸோ இந்த களம் இப்படிதான் இருக்குது. இந்த களத்துல பாஜக விரும்புறது தமிழ்நாட்டை கேப்சர் பண்ணணும். அதனால அவங்க எதையும் செய்வாங்க.
இன்னொன்னு திமுக கூட்டணி வலிமையா இருக்குன்றது ஒண்ணு, அதே செல்வாக்கோட இருக்கா?
அது பார்க்கணும் மக்கள் மத்தியில. மக்கள் மத்தியில ஒரு விடயம் வந்துட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். எந்த ஓட்டு பேங்கை செல்வி ஜெயலலிதா வச்சிருந்தாங்களோ, ஆடு கொடுத்து, மாடு கொடுத்து, கோழி கொடுத்து, லேப்டாப் கொடுத்து, ஃபேனை கொடுத்து, பெட் கிரைண்டர் கொடுத்து, செருப்பு கொடுத்து, சைக்கிள் கொடுத்து, எந்த கிராமத்து பாப்புலேஷனை வந்துட்டு அவருக்கு தக்க தக்க வச்சாங்களோ அந்த ஓட்டு பேங்க் இன்னைக்கு ஸ்டாலின் கையில் இருக்குது. இதை எடப்பாடி பழனிசாமி மீட்காம அதிமுக மறுபடியும் வெற்றின்றதை சுகிக்கவே முடியாது. இந்த ஓட் பேங்க் போயிடுச்சு. ஸ்டாலின் கிட்ட ஸ்ட்ராங்கா இருக்குது. நீங்க ஐநூறுரூவா கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஆயிரம் ரூபா மாசத்துக்கு ஃப்ரீ ஏர் பஸ்ஸு, அந்த குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைங்க மேலே படிக்க போச்சுன்னா ஆயிரம் ரூபாய், பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போச்சுன்னா காத்த காலை உணவு, இப்படி இந்த மாதிரி மருத்துவம் இப்படி போட்டு வச்சிருக்காரு. இதை எப்படி உடைப்பீங்க நீங்க சொல்லுங்க. இதை உடைக்காத வரைக்கும் பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு வெற்றின்றதுலாம் கிடையாது. நான் சொல்ல மாதிரி கூட்டணி போட்டு இவிஎம் வச்சு அப்படி பண்ணி அது வேற.
அந்த ஆரோட நான் சொல்ல வேணாம். ஆனா உறுதியா சொல்லுவேன், ஒரு அமைப்பா ஒரு கூட்டணி வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமா எடப்பாடி இந்த இடத்துல வச்சு அடிச்சிருவாங்க அமித்ஷா. அப்படியேப்பட்ட ஆள் தான் அவங்க. ஏன்னா இங்க வந்துட்டு ஓட்டை சேர்த்து ஜெயிக்க முடியாது, கூட்டணி சேர்த்து இப்படி பண்ண முடியும். அதை எப்படி சமாளிக்க போறாங்க திமுகன்றது அது அவங்களுடைய தலைவலி. ஆனா டைரக்ட் எலெக்ஷன்ல இன்னைக்கு இருக்கிறதுல வந்துட்டு எடப்பாடியால ஒரு அலையன்ஸை வச்சு திமுகவை தோற்கடிக்க முடியாது. ஏன்னா அவங்களோட ஸ்ட்ரென்த் இந்த அளவுக்கு இருக்குது.
அப்ப dmk alliance இந்த அதிருப்திகளை கடந்தும் வலுவாக இருக்கு அப்படின்னு.
அதிருப்தி அப்படின்றது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னா நீங்க நல்லா நீங்க பாருங்க, இபி அப்புறம் அந்த what is registration, இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா பெருசா ஓட்டு பேங்க்ல வந்துட்டு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த எக்கிலான்ல இல்லை, அந்த படிநிலையில இல்லை. அதுதான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, திமுக வந்துட்டு இன்டெலெக்சுவலாக ஒன்று பண்றாங்க. நாங்கள் தமிழ்நாட்டு உரிமைக்காக நிற்கிறவங்க அப்படின்றத அவங்க காட்டிட்டு வராங்க. கோர்ட்ல கேஸை ஜெயிக்கிறாங்க, ஒன்றிய அரசுக்கு எதிராக போராடிட்டு இருக்கிறாங்க, மெட்ரோ ரயில் திட்டத்தை நிறைவேற்றுறாங்க. டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெவலப்டு தமிழ்நாடு அப்படின்றது தொடர்ந்து போன முறை அவங்க போன பட்ஜெட்டுக்கு முன்னாடி கொடுத்த தமிழ்நாடு எக்கனாமிக் சர்வே ரிப்போர்ட் மறுக்க முடிஞ்சுதா யாராலையாவது? அவங்க காட்டின இண்டிகேட்டர்ஸை மறுக்க முடிஞ்சுதா? இது என்ன பண்ண படித்தவர்கள் மத்தியில் வேலை செய்யும், வேலை வாய்ப்பை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கிட்ட வேலை செய்யும். இந்த இடத்துல அவங்க நிற்கிறாங்க. அரசியல் ரீதியா ஆட்சி ரீதியா இவங்க என்ன பண்ணாங்களோ அதை வந்துட்டு அதிமுகவால் உடைக்க முடியல. இதுதான் நிதர்சனம். எனக்கு இருக்க நிதர்சனம் இவ்வளவுதான். இதுல விமர்சனம் சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
திமுக என்ற தனிப்பட்ட கட்சிக்கு இருக்கிற செல்வாக்கை கடந்து கூட்டணி கட்சிகளும் தொண்டர்களுக்கும் அந்த கட்சிகள் மீது அதிருப்தி வந்திருக்கு அப்படின்னா குறிப்பா திருமாவளவன் அவர்களுக்கு
இல்லைங்க, அதிருப்தி அப்படின்ற ஒரு விடயம் வந்துட்டு எதிர்க்காம அந்த அதிருப்தியை எதிர்பார்க்க ஆகாது. திருமாவளவன் கூட்டணி விட்டு போகணும், இல்லை யாராவது ஒருத்தர் கூட்டணி விட்டு போகணும், அப்போ அந்த கூட்டணி பலவீனப்படுதுன்றதை நான் ஒத்துக்குவேன். ஆனா அது நடக்காத பட்சத்துல வெறும் அதிருப்தின்றது ஒரு சொல்லாடலா தான் இருக்குமே ஒழிய
இல்ல அந்த ஓட்டு பறி போகாதா?
பறிபோகாது. ஆன்டி இன்கம்பன்சின்றது என்ன அப்படின்னா, தொண்ணூத்தாறுல செல்வி ஜெயலலிதா அகேன்ஸ்டா வந்துச்சு இல்லையா, அந்த காலகட்டம் உங்களுக்கு நினைப்பு இருக்காது. ஆன்டி இன்கம்பன்சின்னா ஜெயலலிதாவுக்கு அகேன்ஸ்டா ஓட்டு போட்டோம், அவ்வளவுதான். அப்ப நாங்க வைகோ கம்யூனிஸ்டுகள்லாம் ஒன்னா நிக்கிறோம், ஜனதாதள். மக்கள் சொல்றாங்க இல்ல உங்களுக்கு ஓட்டு போட்டா மறுபடியும் அது ஜெயலலிதா வந்துருவாங்க, அதனால நாங்கள் திமுக தமாக ஓட்டு போட போறோம்னு சொல்லி அடிச்சாங்க. அறுபத்தாறு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க. ஒரு alliance sixty six percentage of votes, twenty eight percent Jayalalithaa.
லோ நாலு இடமும் தான் ஜெயிச்சாங்க தொண்ணூத்தாறு. அதான் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த மாதிரி வரக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி மட்டும்தான் மாற்றத்தை ஏற்படுத்தும். சும்மா நீங்கள் மேம்போக்க சொல்லிட்டு இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் மாற்றவே மாற்றாது, ஒன்றும் பண்ணாது.
திமுக கூட்டணியில வேறு சில கட்சிகளும் இணைய வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி மறைமுகமாக சில மூத்த அமைச்சர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அது
ராமதாஸ் ஐயா பத்தி தெரியும்ல, கடைசி வரைக்கும் எல்லாரோடையும் பேசிட்டு இருப்பாரு. இல்லை உண்மை, அவர் ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கான பாலிட்டிஷியன்.
ம்.
அவர் ரெண்டு விஷயத்த பார்ப்பாரு. ஒன்று இடம், இன்னொன்று வெற்றி. அவருடைய கட்சியினுடைய அந்த மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் நான் தான் அப்படின்றத நிரூபிக்கணும். ஐயா, ஒன்பது மாவட்டங்கள் அப்படின்றது ஒரு சாதாரண செல்வாக்கு கிடையாது தமிழ்நாட்டில். கடலூர் சிதம்பரத்துல இருந்துட்டு கிருஷ்ணகிரி தருமபுரி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெல்ட் அப்படியே கம்ப்ளீட்டா அவருடைய செல்வாக்குக்கு உட்பட்டது. அவங்க ரியலைஸ் பண்றதுக்கு ரெண்டு கட்சி தான் தேவை. ஒன்று திமுக அல்லது அண்ணா திமுக. ரெண்டுல யார் வந்தாலும் அவங்க ஜெயிப்பாங்க. புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வேற கதை. ஜெயலலிதா இல்லை எல்லாமே சந்திச்சு அதிமுக எலெக்ஷன். இல்லாட்டி அன்னைக்கு பதினஞ்சு இருபது இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிச்சிருக்கோம். இதான் உண்மை. ஸோ அவர் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னோம்னா, ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னோம்னா அப்புறம் நம்ம உள்ள பூந்துடலாம் திமுகவோட அப்படின்ட்டு. ஆனால் இது நான் பர்சனலாக சொல்கிறேன், ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் திருமாவளவனை விட்டு தர மாட்டாங்க. திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் விட்டு போக மாட்டாங்க. இது உண்மை. இவங்களுக்குள்ள பெரிய ஒரு முரண்பாடு அப்படின்றது வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாத்தையும் அப்பப்போ அவங்க வந்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வராங்க.
ம்.
இப்போ சொல்லுங்க, எந்த இடத்துல பாசிபிலிட்டி இருக்குன்ட்டு.
ம்.
இந்த ஆட்சியினுடைய செயல் மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த உணர்வு, அபிப்பிராயம், இதை பொறுத்து தான் திமுகவுடைய ஆட்சி.
இல்ல, முன்ன இருந்த அளவுக்கு செல்வாக்கு இல்ல.
நிச்சயம்
அதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி உள்ள வந்தா கூடுதல் பலமா இருக்கும். திருமாவளவனோட பாட்டாளி மக்கள் கட்சி கூடுதல் செல்வாக்கு இல்லையா?
ரெண்டு பேரும் இணையாவே வச்சுக்கோங்க. நீங்க ரெண்டு பேருமே நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் வச்சுக்கோங்க.
ம்.
பட்டு இந்த ஆட்சியினுடைய அந்த இம்ப்ரெஷன் இருக்குல்ல மக்கள் மத்தியில, அது டென்டா இருக்குதான்றதான் பார்க்கணும். நீங்க நகர மையங்கள்ல நீங்க மைக்கை வச்சுருக்கணும்னா நாலு அஞ்சு பத்துல நாலு பேர் சொல்லுவோம், ஆமா ஆமா அப்படின்னு சொல்லுவோம். அது வேற கதை. இந்த ஓட்டு போடக்கூடிய கிராம மக்கள் இங்க இருந்துட்டு தாண்டி செங்கல்பட்டுல இருந்துட்டு ஆரம்பிச்சு போகணும். நீங்க கன்னியாகுமரி உள்ள இப்படி போனீங்க அப்படின்னா அப்பதான் தெரியும் ஸ்ட்ரென்த் நான் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி. அதிமுக பலம் இல்லாமல் ஒரு எதிர்கட்சி கூட்டணி இங்கே உருவாகிறது சாத்தியம் இல்லை. விஜயால் அப்படி ஒரு எதிர்கட்சி கூட்டணி உருவாக்க முடியாது, உருவாகாது.
ம்.
ஏன்னா அன்டெஸ்டட், அவர் நம்பி வரமாட்டாங்க.
ம்.
யாரும் வரமாட்டாங்க. ஸோ நம்பி வரக்கூடிய ஒரு தலைமை அப்படின்னு ஒரு கட்சி அப்படின்னா அதிமுக தான். அதிமுக இன்னைக்கு பலவீனமா இருக்குது. நான் சொல்றது இந்த இருபத்தி ரெண்டு பர்சன்ட் அப்படின்றது பழைய கணக்கு. இன்னைக்கு அவங்களோட ஸ்ட்ரென்த் இன்னும் கீழே தான், அப்படிதான் இருக்கு. அந்த கட்சி ஒன்னா ஆகி ஒரு ஒற்றை முகம் வெளிப்பட்டால் தவிர அந்த பாஜகனுடைய கூட்டணி அதுக்கு கட்டாயம் ஒரு மைனஸாக தான் இருக்க முடியும், ப்ளஸ்ஸாக இருக்காது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.